R C B அணியை மன்னிக்க முடியாது. நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே. பிசிசிஐ எடுத்த அதிரடி நடவடிக்கை. ஐபிஎல் வரலாற்றில் நடக்கப் போகும் அதிசயம். எலிமினேட்டர் அட்டவணையில் இன்று பயங்கர திருப்பம். கொண்டாட்டத்தில் csk ரசிகர்கள். அதாவது இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்கி லீக் சுற்றுகள் முடிவடைந்து பிளே ஆஃப் சுற்றும் தொடங்கிவிட்டது. இதில் பிளே ஆஃபில் குவாலிஃபயர் முதல் போட்டியில் நேற்றைய தினம் கேகேஆர் அணியும் எஸ்ஆர்ஹெச் அணியும் மோதியது. இந்த போட்டியில் பலம் வாய்ந்த எஸ்ஆர்ஹெச் அணியை ஏதோ புள்ளப்பூச்சி அடிக்கிற மாதிரி டப்புன்னு அடித்து பட்டுன்னு தூக்கி எறிஞ்சிருச்சுங்க நம்ம கேகேஆர் அணி. அதுவும் எப்படி எஸ்ஆர்ஹெச் அணி வச்ச டார்கெட்டை வெறும் பதிமூணு ஓவர்லேயே ஈஸியாக வின் பண்ணி விட்டாங்க கேகேஆர். இதனால் கேகேஆர் அணி நேரடியாக ஃபைனலுக்குள்ளே போயிட்டாங்க. மேலும் இதில் தோற்று போன எஸ்ஆர்ஹெச் அணியோ அடுத்த போட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்று நடக்க போகிற எலிமினேட்டர் சுற்றுல எந்த அணி வின் பண்ணுதோ அந்த அணி கூட எஸ்ஆர்ஹெச் அணி மோதுவாங்க. அதில் ஜெயிக்கிற அணி ஃபைனலில் போய் கேகேஆர் அணியை சந்திப்பாங்க. ஸோ இப்போ வந்துட்டு இன்னைக்கு நடக்க போகிற எலிமினேட்டர் சுற்றுல எந்த அணி வெற்றி பெற போகுதுன்னு தான் பலரது எதிர்பார்ப்பும் உள்ளது. ஆனால் என்னன்னா இன்னைக்கு முதல்ல யார் யாருக்கு எலிமினேட்டர் போட்டினே இப்போ வரைக்கும் குழப்பமாக தாங்க இருக்குது. ஏன் அப்படின்னா ஆர்சிபி அணி மீது நடுவர்கள் கொடுத்த புகார் காரணமாக ஆர்சிபி அணியால் இன்னைக்கு எலிமினேட்டர் சுற்றுல பங்கேற்க முடியாது என்ற செய்தி ஒன்று வைரலாயிட்டு வருது. இப்போது வரை அதிகாரப்பூர்வமாக வந்த தகவலின்படி இன்னைக்கு போட்டியில் ஆர்சிபியும் ஆர்ஆரும் தான் மோதப்போகுது. இதில் எந்த மாற்றமும் இல்லை என்றே சொல்லப்படுகிறது. ஆனால் csk தரப்பிலிருந்து இன்னமும் கூட இந்த எலிமினேட்டர் சுற்றில் csk பங்கேற்க வாய்ப்புகள் இருக்கிறது என்று சிலர் கூறி வருகின்றனர். ஏன்னா ஆர்சிபி அணி மீது நடுவர்கள் கொடுத்த புகாருக்கு கண்டிப்பாக பிசிசிஐ வந்துட்டு ஆக்ஷன் எடுக்கும் என்றும், ஒன்று ஆர்சிபி அணிக்கு மெரிட் புள்ளிகள் குறைக்கப்படும் என்றும், அல்லது நடுவர்கள் நினைத்தால் இந்த தொடரில் ஆர்சிபி அணி எடுத்த பதினாலு புள்ளிகளிலிருந்து இரண்டு புள்ளிகளை குறைக்க நடுவர்களால் முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆக மெரிட் புள்ளிகள் குறைந்தாலும் அல்லது ஆர்சிபி எடுத்த பதினாலு புள்ளிகளில் இரண்டு புள்ளிகள் குறைந்தாலும் இன்றைய எலிமினேட்டர் சுற்றிலிருந்து அதிகாரப்பூர்வமாக ஆர்சிபி அணி வெளியேறிவிடும். அப்படி வெளியேறிவிட்டால் புள்ளி பட்டியலில் ஆர்சிபி அணிக்கு அடுத்த இடத்தில் இருக்கும் csk அணிக்குத்தான் அந்த வாய்ப்பு நேரடியாக போகும். அப்படி பார்த்தால் இன்றைய எலிமினேட்டர் போட்டியில் csk vs RR அணிகள் மோதுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. என்ன ஒன்று, அப்படி கடைசி நேரத்தில் இந்த எலிமினேட்டர் போட்டியில் மாற்றம் ஏற்பட்டால் இன்று மாலை ஐந்து மணிக்குள்ளாவது அதிகாரப்பூர்வமாக தகவல்கள் வெளியாக வேண்டும். ஒருவேளை ஐந்து மணிக்கு பிறகும் இதுபோன்ற தகவல்கள் வெளியாகவில்லை என்றால் இன்றைய போட்டியில் RCB vs RR அணிகள் மோதுவதற்கே வாய்ப்புகள் அதிகம். மேலும் இதற்காக csk அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்க csk நிர்வாகம் வற்புறுத்தியுள்ளது. ஆக மொத்தம் உண்மையாகவே இன்றைய எலிமினேட்டர் அட்டவணையில் கடைசி நேரத்தில் மாற்றம் இருக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.